இந்தியா பாகிஸ்தான் பிரச்சனையில் தலையிட்டு நோபல் பரிசு வாங்கலாம்னு ட்ரம்ப் கணக்கு போட்ட கதை உங்களுக்கு தெரியுமா? அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் நம் நாட்டுக்கு 50% வரி போட்டது ஏன்? அமெரிக்க நிறுவனம் ஜெஃப்ரீஸ் ஒரு ஷாக்கிங் ரிப்போர்ட் வெளியிட்டிருக்கு. இந்தியா பாகிஸ்தான் போரை நான் தான் நிறுத்தினேன்னு ட்ரம்ப் சொன்னதை இந்தியா ஏத்துக்கலையாம். ஏன்னா மூணாவது நாடு தலையிடுறத இந்தியா விரும்பல. அதனால கோபப்பட்டு தான் ட்ரம்ப் இந்த வரியை விதிச்சிருக்காரு. இது மட்டும் இல்லாம அமெரிக்கா பால் மற்றும் விவசாயப் பொருட்களை இந்தியாவில் விற்க நினைச்சது. ஆனா நம்ம நாட்டுல இருக்கிற 25 கோடி விவசாயிகளை பாதிக்கக்கூடாதுன்னு இந்தியா அதை ஏற்க மறுத்துவிட்டது. இதனால தான் ட்ரம்ப் டென்ஷன் ஆகி இந்தியாவுக்கு அதிக வரி போட்டதாக அந்த அறிக்கை சொல்லுது. ட்ரம்ப் கட்சியிலையும் எதிர்க்கட்சியான ஜோ பைடன் கட்சியிலையும் இருக்கிற பலரும் இந்த முடிவை கடுமையா எதிர்க்கிறாங்க. இருந்தாலும் இந்தியா தன்னோட நிலைப்பாட்டில உறுதியா இருக்கு. இந்தியாவின் நலனும் இந்திய மக்களின் நலனும் தான் முக்கியம்னு மத்திய அரசு சொல்லிட்டு ரஷ்யா கிட்ட இருந்து கச்சா எண்ணெய் வாங்குறத நிறுத்தவும் மறுத்துவிட்டது. இதுக்கப்புறம் அமெரிக்காவை நம்பியது போதும்னு சொல்லி நம்ம நாடு சீனா கூட கைகோர்த்திருக்கு. ஒரு தனிப்பட்ட ஈகோவுக்காக ஒரு நாடு இவ்வளவு பெரிய முடிவை எடுக்குமா?